வணக்கம் குட்டீஸ். ஒன்று பாடி ஆடி விளையாடலாம். காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் இல்லையா? காட்டுக்குள்ளே என்ன கொண்டாட்டம்? எல்லாருமே மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? என்னென்ன விளையாட்டுன்னு பாத்துடலாமா? இது என்ன விளையாட்டு குட்டீஸ்?
கயிறு இழுக்கும் போட்டி.
யார் யார் விளையாடுறாங்க?
ஹிப்போ, ரைனோ.
சரி, ஓகே. இவங்க யாரு?
குரங்குகள்.
குரங்குகள் என்ன பண்றாங்க?
மாம்பழத்தை தூக்கி போடுறாங்க.
கீழே என்ன பண்றாங்க?
ஆனா ஆனா மாம்பழத்தை பிடிக்க பாக்குறாங்க.
யார் யார் பிடிக்கிறாங்க?
காட் முள்பன்றி, அப்புறம் வந்து முயல்.
ஓகே. இந்த குளத்துல யார் யார் இருக்காங்க?
வாத்து.
வாத்து என்ன விளையாட்டு விளையாடுறாங்க?
நீந்தும் போட்டி.
ஓகே. இங்க யார் இருக்காங்க?
யானை.
யானை மேல யாரு சறுக்கி மரம் சறுக்கு மரம் போல விளையாடுறாங்க? யாரெல்லாம் விளையாடுறாங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
அணில்,
ஆ
எலி,
ஆ
முயல், அணில், முயல், எலி.
ஆ ஆ எங்க? ஓகே. இங்க என்ன பண்றாங்க? என்ன போட்டி இது?
கால் வண்டு உடைக்கும் போட்டி.
ஓகே ஓகே. யார் யாரு?
குரங்கு, கரடி.
ஓகே குட்டீஸ். இங்க குதிரை என்ன போட்டி விளையாடுது குட்டீஸ்?
நொண்டி.
இங்க என்ன பண்றாங்க?
அங்க வந்து பூசணிக்காவை அடிக்க பாக்குறாங்க.
யார் வச்சிருக்காங்க அந்த பூசணிக்காவை?
ஒட்டக சிவிங்கி.
ஓகே. யார் அடிக்க பாக்குறாங்க?
மான்.
ஓகே. இது என்ன போட்டி சொல்லுங்க பாப்போம்.
சீசா.
யார் யார் விளையாடுறாங்க?
கிளி, பறவை.
ஓகே. யார் அதை வச்சிருக்காங்க அந்த கட்டைய?
குரங்கு,
ஓகே. அந்த குச்சியை வச்சிருக்கவர் குரங்கு இல்லையா?
குரங்கு.
இங்க அடுத்தது ரெடியா யார் நிக்கிறாங்க போட்டிக்கு?
புலி.
இங்க
சீட்டா.
ஓகே குட்டீஸ், இதே மாதிரி உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகள் என்னென்னு பேசி பாருங்க. ஓகேவா? பேஜ் நம்பர் போர்ல ஆலமரத்துல விளையாட்டு பார்க்கலாம்.
ஆல.
விளையாட்டு அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலை மேளங்குட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. பேஜ் நம்பர் அஞ்சுல விளையாடலாம் வாங்க பார்க்கலாம் குட்டீஸ். இடிக்காமல் நடப்போம். இங்க நிறைய குட்டீஸ் எல்லாம் நடக்கிறாங்க இல்லையா? அவங்க எப்படி இடுப்புல கையை வச்சுட்டு இடிக்காம நடக்கிறாங்க இல்லையா? இடுப்பில் கை வைத்தபடி ஒருவரோடு ஒருவர் இடிக்காமல் நடப்போம். சரியா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நடிப்போம் நடிப்போம், விரும்பியபடி மாறி நடித்து காட்டுவோம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதே மாதிரி மாறி நடிக்கிறாங்க. இங்க கா கான்னு சொல்றாங்க. அப்ப என்னது? காகம் இல்லையா? காகம் மாதிரி மாதிரி காக்கான்னு சொல்றாங்க. இங்க பாருங்க குட்டீஸ், மியாவ் மியாவுங்கிறப்ப இவங்க வந்து பூனைக்குட்டி இல்லையா?
page no ஆறில் இலையும் காயும் பார்க்கலாம் குட்டீஸ். படத்தை பார்த்து கதை கூறி மகிழ்வோம். இங்க ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது என்னன்னு பார்த்து நம்ம கதை சொல்ல சொல்லியிருக்காங்க. சொல்லிடலாமா? இங்க ஒரு குட்டி எலி அழுறாங்க இல்லையா? எதுக்காக அழுறாங்க? செல்போன் வேணும்னு சொல்லி அழுறாங்க. உடனே அவங்க அப்பா அதட்டுறாங்க, செல்போனெல்லாம் தர முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? செகண்ட் பிக்சர் பாருங்க. அவங்க அம்மா அந்த குட்டி பையனோட கையை பிடிச்சிட்டு வா நம்ம வெளியில போலான்னு அழைக்கிறாங்க. மூணாவது பிக்சர் என்ன பார்க்க முடியும்? அவங்க அம்மா ஒரு மரத்தடியில போய் இலைகளெல்லாம் எடுத்து ஊதல் செய்து ஊதி காட்டுறாங்க அந்த பையனுக்கு. அது அந்த தம்பி பார்த்து மகிழ்றாங்க இல்லையா? நெக்ஸ்ட் பாருங்க, ஃபோர்த் ஒன்ல அவங்க அம்மா பம்பரம் செஞ்சு சுத்தி காட்டுறாங்க. அது அந்த தம்பி பார்த்து மகிழ்றாங்க இல்லையா? அடுத்தது பாருங்க, அம்மா இந்த பிக்சர்ல இந்த எலியோட அம்மா ஒரு கொட்டாங்குச்சியில வண்டி மாதிரி செஞ்சு அதில் உட்கார வச்சுட்டு இழுத்துட்டு போறாங்க இல்லையா? அதை அந்த தம்பி ரொம்ப ஜாலியாக ரசிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, அருவியிலேருந்து தண்ணி அந்த குச்சி வழியில உள்ள வருது இல்லையா? அதை அந்த எலி குடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த தண்ணியை அருந்துறாங்க இல்லையா? அடுத்து பார்க்கலாம். அடுத்தது ஒரு மரக்கட்டையில படகு மாதிரி ரெண்டு பேரும் உக்காந்துருக்காங்க. உக்காந்துட்டு மழை பெய்யுற சம டயத்துல அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, அந்த படகை ஓட்டுறாங்க. அந்த பையன் மழை பெய்யறதுனால கொடை மாதிரி ஒரு இலையை வச்சிருக்காங்க இல்லையா? இதெல்லாமே அந்த சின்ன எலிக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்துது. இதெல்லாமே லாஸ்ட்டு வீட்டில் போய் தூங்குறாங்க. படுத்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அந்த எலி, இன்னைக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து செல்ஃபோன் கொடுக்குறாங்க இந்தான்னு. உடனே அந்த எலி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இயற்கையோட விளையாண்டது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா குட்டீஸ்? நம்மளும் அதே மாதிரி வீட்டில் இருந்துட்டு செல்லெல்லாம் பார்க்காம விளையாடணும். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.